கரெக்டாக வண்டி 6:05க்கு எடுத்துட்டாங்க திண்டுக்கல்லிருந்து. சரியான fast, super fast express. Dindigul ஜங்ஷனுங்க.
Your attention please. Train number 0649 Dindigul Junction, Tiruchirappalli.
Bakery. Police காட்டு வேகம் போகுங்க இந்த வண்டி. 7 மணிக்கெல்லாம் பழனி போய் சேர்ந்துடும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆல்ட்டுங்க வண்டி. விடிஞ்சிருச்சுங்க. கரெக்டாக 6 மணிக்கு விடியுது. இருக்கல திண்டுக்கல் செம்ம பெரிய ஜங்ஷனுங்க. தலைவர் போலீஸ்காரன். யூனிஃபார்ம் இல்லாமல் குச்சியை வச்சு சுற்றிட்டு இருக்காங்க. வண்டி பாருங்க, ஒட்டன்சத்திரம் கிட்ட வந்துருச்சுங்க. கரெக்டாக வண்டி ஒட்டன்சத்திரம் கிட்ட வந்துருச்சுங்க. 6:35க்கு ஒட்டன்சத்திரம். இதுக்கு மேலே ஃபாரஸ்ட் தாங்க, டீப் ஃபாரஸ்ட்டு. பழனி தாண்டோன்னா சரியான ஃபாரஸ்ட்டுங்க. செம்ம vlog இது, யாருமே மிஸ் பண்ணாதீங்க நண்பர்களே. செம்மையாக இருக்குங்க. குளிருது கொஞ்சம். கரூர்லலாம் காட்டு வெயில் அடிக்குது, இங்கே லைட்டாக குளிருதுங்க. ஃபாரஸ்ட்டுக்கனால கொஞ்சம் காற்றுக்கு லைட்டாக அப்படியே ஜிலு ஜிலு ஜிலுன்னு இருக்குது. பாருங்கள், நிலா நம்ம கூடயே வர அப்படி. பாருங்கள், நிலா பாருங்கள், நம்மளை கூடயே வருது. அப்படியே ட்ரெயின் போக போக வருது. செம்மையாக இருக்குங்க நான் பார்க்க. சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ்ங்க இந்த வண்டி வந்து காட்டு வேகம், அசுரன்னு சொல்லலாம். ஒட்டன்சத்திரம் மலை பாருங்கள், பனி மூட்டத்துக்கு எவ்வளோ சூப்பராக மூடி இருக்குது. வண்டி செம்ம ஸ்பீடுங்க. தெரியுது உங்களுக்கு ஸ்பீடு போகிறது, செல்லுலே தெரியும். காட்டு வேகம் போகுது. மலை பாருங்கள் எவ்வளோ அழகாக பனி மூட்டத்தில் எவ்வளோ அழகாக மூடி இருக்குங்க. சரியான அழகுங்க. இங்கே தாங்க குளிருது, மழை வர்ற மாதிரி இருக்குது. பரவாயில்ல, அங்கெல்லாம் கரூரில் சரியான வெயில். கரெக்டாக 6:35க்கெல்லாம் வந்துடுதுங்க வண்டி ஒட்டன்சத்திரம்.
இல்லை மழை தாங்க, வேறு லெவலு. மழை பெய்கிற மாதிரி இருக்குங்க. மழை மட்டும் இன்றைக்கி வரக்கூடாது. மக்களே, அழகின் சிகரங்க. இயற்கை தாங்க எப்பயுமே மாசு. என்றைக்குமே இயற்கையை அழிக்கக்கூடாது. இயற்கையை மட்டும் நம்ம அழிச்சிட்டோம்னா எப்பயுமே நல்லா இருக்காதுங்க. பூமியே வேஸ்ட் ஆயிரும். எல்லாமே வேணுங்க. ஆண்டவன் படைச்ச ஒன்றை கூட குறைக்கக்கூடாது. எல்லாமே ஈக்குவலாக இருந்தால் மட்டும்தான். இது பழனி போகிறவங்க இந்த வண்டி பெஸ்ட்டுங்க, செம்ம ஸ்பீடு. பழனி போகிறவங்க பாருங்கள், சேலத்துலேருந்து ஏறணுனாலும் ஏறிக்கலாம். ஜோலார்பேட்டை அதாங்க சென்னை எக்மோர்லேருந்து ஒரே ஒரு வண்டி தான் இந்த வண்டி பழனிக்கு. சேலம், ஜோலார்பேட்டை இந்த வழியாக வருதுங்க. நாமக்கல், ராசிபுரம் இவங்கெல்லாம் போகிறவங்களே இந்த ஒரே ஒரு வண்டி மட்டும்தான் இருக்குது, வேறு வண்டியே இல்லை. ஒட்டஞ்சத்திரங்க கரெக்டாக 6:35க்கு ஒட்டஞ்சத்திரம். அதனால் இந்த வண்டிக்கு வந்துட்டிங்கன்னா சரியான ஸ்பீடுங்க, காட்டு வேகம் வருது. பாருங்கள் மலையை பாருங்கள், செம்மையாக இருங்க. ஆஹா, கரெக்டாக வந்து டைமிங் எல்லாமே கரெக்டாக மொபைலில் பார்த்துக்குங்க, செக் பண்ணிங்க. ஒரே ஒரு வண்டி தான் இருக்குது, ஆனால் காட்டு ஸ்பீடு வண்டி, சரியான வேகம்னு சொல்லலாம். சூப்பர் ஃபாஸ்ட்டு தான், கொஞ்சம் சார்ஜ் எச்சாகவே இருக்குங்க. கரூர்லேருந்து பாலக்காடுக்கு வந்து 110 ரூபாய் சார்ஜு, திண்டுக்கல்லேருந்து 100 ரூபாங்க. செம்மையாக இருக்குது பாருங்கள், டீப் ஃபாரஸ்ட்டு, அழகான ஒரு மலைப்பகுதி, கிராமங்க. உள்ளே போக போக கிராமமெல்லாம் பட்டையாக இருக்குது, அழுப்பம் சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. பழனி தாண்டிட்டா இதை விட மோசமாக இருக்குங்க, சரியான ஃபாரஸ்ட்டு. உடுமலைப்பேட்டை வழியாக போகிறது. சே, நம்ம வீடெல்லாம் இப்படி இருந்திருந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. எல்லா நண்பர்களும் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே, ஆதரவு கொடுங்க. வீடு பாருங்கள் எப்படி கட்டியிருக்காங்க பாருங்கள், எவ்வளோ அழகாக. இந்த கிராமத்துலேருந்து யாராவது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த கிராமத்தை நேம் சொல்லுங்கள். பாருங்கள் செம்மையாக இருக்குங்க. அங்கே மலையை பாருங்கள். இப்போ களி ஒட்டஞ்சத்திரங்க கரெக்டாக 6:35 ஒட்டஞ்சத்திரம் ஸ்டாப்பு.
எங்க இந்த ஊரா இறங்குறதுக்கும்.
அங்கே மட்டும் பனி ஆத்தல்.
எங்கே?
அங்கே மட்டும் மழை டைம்.
ஆனால் ஊர் பட்டாசா இருக்குல்ல.
ஆ, போன பிள்ளைய போகிறான் மாதிரி.
யார்?
போன பிள்ளைய போகிறான்.
அதான்.
இங்கே ஒன்று இருக்குது.
பார்த்தேன் பார்த்தேன்.
அவர் எல்லாம் பழுத்து யாரும் பிக்க மாட்டேங்கிறானுங்க.
அந்த சைடு எவனும் வரமாட்டாங்க.
இல்லை, டீச்சர் பண்ணாலும் வைக்க வர மாட்டாங்க. அதை பிச்சை பண்ணால் காசு விற்கலாம்.
ஏன் நம்ம ஊரில் இங்கெல்லாம் விற்க மாட்டாங்க.
ரயிலுக்காரன் மாத்திர போகிறான்.
அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டான்.
பார்க்க மாட்டான்ல.
அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. 6:30. 100 ஸ்பீடில் போகுதுங்க, சரியான வேகம் வண்டி. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. கரெக்டாக இதெல்லாம் ஒட்டஞ்சத்தை தானோன்னே வந்துருந்தாங்க. விவசாய பூமி எல்லாமே. குதிரை நிற்கிது பாருங்க. சரியான வேகம், காட்டு வேகம்னு சொல்லுவாங்களே அந்த வேகம் தாங்க. இந்த ஒரே ஒரு ட்ரெயின் மட்டும்தான் சூப்பர் ஃபாஸ்ட்டு. நம்ம வைகை மாதிரிங்க, வைகை பல்லவன் மாதிரி வேகம். சத்திரப்பட்டி.
அதில் போட்டிருக்காங்க பாருங்கள் வெங்காயம். அவ்வளோ இதெல்லாம் அறுவடை பண்ணிட்டாங்க சோளத்தை. செம்ம சூப்பரான இடங்க, பச்சை பசேர்னு. பழனி கோவில். காலை 7 மணிங்க, கரெக்டாக 7 மணி பழனி மறைஞ்சிருச்சு. காலை பழனி கோவிலுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரம். வந்தாச்சுங்க பழனி. 7 மணி கரெக்டாக வண்டி.
தாண்டி பாருங்க குளம் எவ்வளோ பெருசு. இதுக்கு மேலே தாங்க மக்கள் ஆட்டமே இருக்குது. சரியான vlog இந்த vlog, யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க மக்களே, சப்போர்ட் பண்ணுங்கள். உடுமலைப்பேட்டை நான் அரை மணி நேரத்தில் 7:30க்கெல்லாம் உடுமலைப்பேட்டை போயிருங்க. சரியான vlog இது. எல்லாமே டீப் ஃபாரஸ்ட்டு தாங்க, செம்மையாக இருக்கும். ஃபுல்லாக தண்ணி தான். பழனிக்கு அப்புறம் பார்த்தீங்களா ஃபுல்லாக தண்ணி தான், டேமு தண்ணீர் எல்லாம் அப்படியே இருக்கும். சரியான விலாகுங்க. கரெக்டாக வண்டி 7:30க்கு வந்துச்சுங்க பழனிக்கு. கரெக்டாக ஒரு 2 நிமிஷம் நின்றுச்சு, உடனே வண்டி எடுத்துட்டாங்க. இப்போ வந்து உடுமலைப்பேட்டை 30 நிமிஷங்க. கரெக்டாக 7:30 இல்லாட்டி 7:40 அதுக்குள்ளே போயிடும் வண்டி. பாருங்க காத்தாடியெல்லாம் எவ்வளோ பக்கத்துலேயே சுற்றுது. பொள்ளாச்சி வழியே இல்லைங்க, பொள்ளாச்சினாலே காத்தாடி தான். செம்ம ஸ்பீடுங்க ட்ரெயின், காட்டு வேகம். பாருங்க எத்தனை காத்தாடிகள். இயற்கையான முறையில் மின்சாரம் எடுக்கிறாங்க. ட்ரெயின் போகிற ஸ்பீடு லைவில் நீங்களே பாருங்கள் என்ன ஸ்பீடு போகுதுன்ட்டு. காட்டு வேகம் வண்டி. பழனி தாண்டி போயிட்டு இருக்குங்க வண்டி. இப்போ ட்ரெயின் டிக்கெட் சார்ஜ் எல்லாம் ரொம்ப ஓவர் பண்ணிட்டாங்க. செம்ம சார்ஜு, 10 10 ரூபாய் ஏற்றிருக்காங்க. அதே மாதிரிங்க மானாமதுரை டு மைசூர், மானாமதுரையிலிருந்து மைசூருக்கு ஒரு புதிய ட்ரெயின் ஏப்ரலில் விடுறாங்க. ஹாய் மக்களே வணக்கங்க. கரெக்டாக 7:30 உடுமலைப்பேட்டை ஜங்ஷன் ஸ்டாப்புங்க. உடுமலைப்பேட்டை ஸ்டாப்பு ஆன் டைம் 7:30ங்க. பாருங்க செவல் நீ, ஆஹா அப்படியே கூலிங்காக ஜம்முன்னு இருக்கு. இந்த வண்டி கரெக்டாக 6:30 வந்துருச்சுங்க. 7:30, சாரி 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 வெரி சாரிங்க. 7:30 உடுமலைப்பேட்டை.
உடுமலைப்பேட்டை ஸ்டாப். ஊர் பாருங்கள், ஊர் இன்னும் கொஞ்சம் உள்ளே போகணும். இது ஓரளவுக்கு சிட்டிங்க. நம்ம ஊர் உடுமலைப்பேட்டை. இதுக்கு மேலே தாங்க ஃபாரஸ்ட் ஆரம்பிக்க அருமையாக இருக்கும்.